ஔவையார் ஒரு பாடல் மிக அருமையாக இருக்கும். ஒரு அணுவை துளைத்து அதற்குள் ஏழு கடலை புகுத்தி என்று வருகின்ற பாடல்தான். அதாவது அணுவை பற்றி ஔவையாருக்கு தெரிந்திருக்கிறது என்பது ஒரு விஷயம். அணு நான் படித்த காலத்தில் எனக்கு அந்த அட்டாமிக் ஸ்ட்ரக்சர், அட்டாமிக் தியரி, அதில் நியூக்ளியஸ், நியூட்ரான், புரோட்டான் இது போன்ற விஷயங்களை படித்துத்தான் என்னுடைய பத்தொம்போதாவது வயதில் இருபதாவது வயதில் தான் தெரிந்து கொண்டேன். ஆனால் எனக்கு முன்பே வாழ்ந்து மறைந்த ஔவையார் அவர்கள் அணுவை பற்றி சொல்லியிருக்கிறார் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது, வியப்பாக இருக்கிறது. அதுபோல திருவள்ளுவரும் சொல்லியிருக்கிறார். எல்லோரையும் பற்றியும் சமம் என்பதை பற்றி அவர் ஒன்று எழுதியுள்ளார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற ஒரு குறள் இருக்கிறது. இதெல்லாம் நமது இலக்கியத்தில் தான் நமக்கு தெரியும், மற்ற விஷயங்களில் நமக்கு தெரியாது. எனவே இந்த அணுவை பிளக்கக்கூடிய இன்று அணுசக்தியின் மூலமாக நம்மால் மின்சாரம் தயாரிக்க முடியும் என்று நேற்று நடந்த ஒரு மாநாட்டில் ரஷ்ய தலைவர் புட்டின் அவர்களுடன் இந்திய பிரதமரும் பேசிய பொழுது பல ஒப்பந்தங்கள் கையானது. அதில் முக்கியமாக கூடன்குளம், அங்கே இருக்கக்கூடிய அந்த அணு உலையை அது விரிவுபடுத்த வேண்டும் என்று இன்றளவும் ரஷ்யாவில் பலர் அங்கே இருந்து இந்த வேலையில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். நான் ஒருவரிடம் சொன்னேன், நான் ரஷ்யா சென்று வந்தேன், அங்கே ஒரு ஐந்து நாட்கள் அங்கே பயணித்தேன் என்பது பலருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் இந்தியா டூரிசம், தமிழ்நாடு டூரிசம் அவர்கள் இந்தியாவிலும் இந்தியாவிற்குள்ளும் இந்தியாவிற்கு வெளியிலும் அதை அவர்கள் செய்கிறார்கள். அந்த முகையில் தான் தமிழ்நாடு டூரிசம் அவங்களுடைய இதில் தான் நான் ரஷ்யா சென்று வந்தேன். அப்பொழுதுதான் எனக்கு ஒரு நல்ல நண்பர்கள், ரெண்டு நண்பர்கள் கிடைத்தார்கள். ஒருவர் கிருஷ்ணமூர்த்தி என்பவர், அது தற்பொழுது அவர் வேலூரில் இருக்கிறார். இன்னொரு நண்பர் ராயபுரத்தில் இருக்கிறார், பிரேமானந்த் என்று பெயர். ஏன் அதை எல்லாம் குறிப்பிடுகிறேன் என்றால், என்னுடன் அவர்கள் ரஷ்யாவில் பயணித்தவர்கள், மறக்க முடியாத நினைவுகள். ரஷ்யா என்றாலே மாஸ்கோ தான். இன்னொன்று, இன்னொரு இடமும் இருக்கிறது. அதிலே நாங்கள் பயணித்தோம், ரயிலில் பயணித்தோம். அதனுடைய வேகம் அறுபது கிலோமீட்டர். ரெண்டு பக்கமும் பார்த்தால் பெரிய மலைகளோ அல்லது குடியிருப்புகளோ மிக மிக குறைவு. விவசாயமும் அங்கே இல்லை. அதனால்தான் அங்கே விவசாயம் நெல்லுக்கு, அதாவது அரிசிக்கு பஞ்சம் அங்கே. இருந்தாலும் அவருக்கு ரஷ்யா, அமெரிக்கா ஒரு சரியான போட்டி, உலகத்திற்கே பலவிதமான போட்டி. நாம் ஒரு கெமிஸ்ட்ரியை ஒரு விதமாக எழுதினால் அவர்கள் வேறு விதமாக எழுதுவார்கள். அந்த புத்தகமெல்லாம் என்னிடம் இருந்தது. இதெல்லாம் எனக்கு ரஷ்யாவை பற்றி பேசும்பொழுது விளாடிவாஸ்டாக் என்ற ஒரு நல்ல இடம் இருக்கிறது. அங்கே அதிகமான நிலக்கரி கிடைக்கிறது, வைரம் கிடைக்கிறது. உலகத்திலேயே மிக சிறப்பான வைரங்கள் ரஷ்யாவில் தான் கிடைக்கிறது. சைபீரியன் என்ற ஒரு இடம், மிகப்பெரிய நீளமான ஒரு ரயில் பாதை விளாடிவாஸ்டாக்கில் இருந்து அந்த ஒரு இடத்திற்கு பாதை இருக்கிறது. மிக நீண்ட ரயில் பாதை. அதெல்லாம் எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. அது அதிகமாக படிக்கவில்லை, ஆனால் என் ஞாபகத்தில் எது இருக்கிறதோ அதை வைத்துத்தான் நான் இதை பேசுகிறேன். எனவே ரஷ்யா ஒரு நல்ல நாடு தான். ஐரோப்பாவோட ஒட்டி இருக்கும், அதே கலாச்சாரம்தான். ஆனால் அங்கே கிறிஸ்துவ மதம், இங்கே ஐரோப்பாவிலும் கிறிஸ்துவ மதம்தான் அதிகம். எனவே எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பரிமாறலாம், மற்றவர்களுக்கு பகிரலாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. Good night to all my friends. Have a nice night. Good night.